அனைவருக்கும் வணக்கம். சிட் கஸ்டமர்ஸ் எல்லாருக்கும் ஒரு நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் அனுப்பணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கான ஆப்ஷன் நம்ம சாஃப்ட்வேர்லேயே இருக்குது. சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணுங்கள், Push Notification செலக்ட் பண்ணுங்கள். Push Notification create page வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து நீங்கள் என்ன சென்ட் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதுக்கான செலெக்ஷன் ஆப்ஷனை ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுங்கள். நான் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரேட் அப்டேட் நான் கஸ்டமர்ஸ்க்கு அனுப்பணும்னு நான் நினைக்கிறேன். அதனால நான் ரேட் அப்டேட் கொடுக்குறேன். அதுக்கான நோட்டிஃபிகேஷன் டைட்டிலாக two days board rate. So இந்த மாதிரி நம்ம என்ன டைட்டில் வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். அண்ட் then ஐஓஎஸ்க்கு சப்டைட்டிலும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். என்ன கண்டென்ட் ஆட் பண்ணணுமோ அதை நம்ம மெசேஜஸில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் த்ரீ ஹண்ட்ரட் கேரக்டர்ஸ் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே என்ட்ரு பண்ணிவிட்டு சென்ட் நோட்டிஃபிகேஷன் கொடுத்தா போதும், கஸ்டமர்ஸ் எல்லாருக்கும் ஒரு நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் போயிடும். புஷ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கீழே உள்ள நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.